SEBI வந்து அமெரிக்கன் பேஸ்டு TRADING கம்பெனியான ஜான் ஸ்ட்ரீட் கம்பெனியை இந்தியன் மார்க்கெட்ல இருந்து பேன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க செபியோட எஸ்க்ரோ அக்கௌண்ட்ல 4843 கோடி வந்து டெபாசிட் பண்ணும் அப்படின்னு SEBI சொல்லியிருக்கு. அதுக்கு முக்கிய காரணமா SEBI அவங்க ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜான் ஸ்ட்ரீட் வந்து டெரிவேட்டிவ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லப்படுற ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் மார்க்கெட்ல லார்ஜ் ஸ்கேல் மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க. Nifty index and Nifty bank index வந்து ரெண்டையுமே அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க க்ளோசிங்க. அது வந்து ட்ரேட் பிராக்டிஸ்க்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து எப்படி நடந்திருக்கு அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளோட அவங்க வந்து அவங்க ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்ல கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் ரெண்டு இருக்கு. கால் ஆப்ஷன்ங்கிறது நீங்க ஒரு இண்டெக்ஸோ இல்ல பிரைஸோ இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு பெட் பண்றது. புட் ஆப்ஷன்ங்கிறது அந்த பிரைஸோ இண்டெக்ஸோ டிக்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத பெட் பண்றது. Jan 17, 2024 அன்னைக்கு பேங்க் நிஃப்டி வந்து 46,573 பாயிண்ட்ல ஓப்பன் ஆச்சு. இது வந்து அதுக்கு முந்தின நாளை விட 1600 பாயிண்ட் கம்மி. அதுக்கு முக்கியமான காரணம் அது அன்னைக்கு ஈவினிங் வந்து HDFCயோட ரிசல்ட்ஸ் வந்திருந்தது. அது மோசமா இருந்தனால இண்டெக்ஸ் வந்து கம்மியா ஓப்பன் ஆச்சு. அந்த டைம்ல அன்னைக்கு காலையில 9 மணில இருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும் நிஃப்டி பேங்க்ல ஃபியூச்சர் மார்க்கெட்லயும் கேஷாவும், அதாவது ஸ்டாக்லயும் 4370 கோடிக்கு இவங்க வந்து பை பண்ணியிருக்காங்க. அதனால ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்ல இண்டெக்ஸோட புட் ஆப்ஷன் வந்து கீழே விழுந்திருக்கு, கால் ஆப்ஷன் வந்து மேல போயிருக்கு. இவங்க அந்த ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ்ல பை பண்ண அதே டைம்ல புட் ஆப்ஷன்ஸ்ல 32,115 கோடிக்கு பொசிஷனை பில்ட் பண்ணி வச்சுட்டு மத்தியானமா அவங்க அந்த ஃபியூச்சர் அண்ட் கேஷ் மார்க்கெட்ல வாங்கின எல்லாத்தையுமே சோல்வ் பண்ணிட்டாங்க. அங்க அவங்களுக்கு 61 கோடி லாஸ் ஆனாலும் இவங்க வாங்கியிருந்த அந்த புட் ஆப்ஷன்ஸ் இந்த பிரைஸ் கீழே விழ விழ மேல ஏறினதுனால 735 கோடி அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. ஸோ நெட்டா பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள்ல மட்டும் 600 கோடி மேல அவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி 21 அக்கேஷன்ல பண்ணி அவங்க ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்ல 43,000 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சர் அண்ட் கேஷ் மார்க்கெட்ல 7,500 கோடி லாஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலா அவங்களுக்கு 36,500 கோடி வந்து ப்ராஃபிட் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஆக்டிவிட்டி தான் வந்து ஜானின் ஸ்ட்ரீட் வந்து பண்ணியிருந்திருக்காங்க. அதனால வந்து SEBI அவங்கள பேன் பண்ணிச்சு. ஆனா இதே ரீட்டைலர் சைடு வந்து SEBI இன்னொரு அப்டேட் கொடுத்திருந்தது ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி, 10 பேர் ட்ரேட் பண்ணா 9 பேர் லாஸ் தான் பண்றாங்க அப்படின்னு. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனலா பெருசா இன்வெஸ்ட் பண்ற அதை வச்சு ட்ரேட் பண்றவங்களுக்கு தான் இண்டெக்ஸ்ல வந்து டெரிவேட்டிவ்ல வந்து ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் பண்றது வந்து beneficial. Retailer options and trading பண்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து நெகட்டிவா தான் இருக்கும். அவங்களால இந்த மாதிரி மேனிப்புலேட்லாம் பண்ண முடியாது. இதை புரிஞ்சுக்கிறதும் ரொம்ப கஷ்டம். இது மாதிரி ரிப்போர்ட் வந்தங்காட்டி நமக்கு தெரியுது. பட் ரிப்போர்ட் வரலன்னா நமக்கு அதை பத்தி ஐடியாவே இருந்திருக்காது. ஸோ ஷேர் மார்க்கெட்ல யாருமே F&O ட்ரேடிங்கை என்கரேஜ் பண்ணாதீங்க, அதை பண்ணவும் ட்ரை பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ல மட்டும் எப்பவுமே கவனம் செலுத்துங்க. நன்றி.